சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அண்ணா, அண்ணா, காஞ்சனாவுக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சு போச்சு.
என்னம்மா? எதை பத்திமா ஏன் இவ்வளோ பதட்டமா வர?
ஐயோ, அந்த சிவராமனை வச்சு கூல்ட்ரிங்க்ல போதை மருந்த கலந்து அவளை ஜெயிலுக்கு அமிச்சல, அத பத்தி அவனே அவகிட்ட எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டான். அத வச்சுக்கிட்டு என்னையே மிரட்டுறா.
மிரட்டினதோட விட்டால அதுக்கு சந்தோஷப்படு. நீ போதை மருந்து கலந்து அவளை மாட்டி விட போறேன்னு எனக்கு அன்னைக்கே தெரிஞ்சுதான் நான் அவனை தடுத்திருப்பேன். அவள் ஜெயிலுக்கும் போயிருக்க மாட்டா. இந்த பாவத்தில் எனக்கு பங்கு இருந்திருக்காது.
எனக்கு தெரியும்ண்ணே, உனக்கு உன் பழைய பொண்டாட்டி மேல ஏதோ ஓரத்துல ஒரு பாசம் இருந்துகிட்டே இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும். பிரச்சனை வருதுன்னு உடனே ஒதுங்கிக்க பாக்குறேன். என்னமோ பாவத்துல பங்குங்கிறியே, சொத்து வந்த போது இதெல்லாம் சொன்னிய. நான் என்னமோ எனக்காக ஏன் சுயநலத்துக்காக இதெல்லாம் பண்ண மாதிரி எல்லாம் பேசுறேன்.
எதுக்காக செய்யறோன்னு பார்த்தா எதுவுமே தப்பில்லாம தான் போயிடும்.
தப்புன்னு தெரிஞ்சும் நான் செஞ்சேன். எதுக்காக? நீ மாச சம்பளம் வாங்குற சாதாரண கிளர்க்கா இருக்கிறது எனக்கு பிடிக்கல.
அதுக்காக என்னை காலம் பூரா அதை நினைச்சு நினைச்சு வேதனைப்பட வச்சுட்டியே.
அப்படி நான் செய்யலனா நீ அன்னாட காட்சி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்ப. கடனும் கவலையும் சேர்ந்த வாழ்க்கையில தினம் தினம் செத்திருப்ப. எல்லா தங்கச்சியும் அண்ணா வாழ வைப்பான்னு எதிர்பாப்பா. நான் ஒன்ன வாழ வைக்கணும்னு நினைச்சேனே, இது தப்பா?
தப்புதான் கவிதா. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆவான்ற மாதிரி நம்ம தப்பு செஞ்சுட்டோம். தண்டனை அனுபவிச்சே ஆகணும். நான் அப்பவும் சொன்னேன், இப்பவும் சொல்றேன், நீ பண்ணது அநியாயம்.
அடச்சே, நியாயம் அநியாயம் இதெல்லாம் பார்த்தா அந்த சொகுசான வாழ்க்கை கிடைச்சிருக்குமா? நம்ம அம்மா அப்பா நம்மள பெத்து அனாதையா சோத்துக்கு இல்லாம போட்டுக்க துணி கூட இல்லாம நடு ரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்களே. நீ சொல்ற மாதிரி நியாயம் அநியாயம் எல்லாம் பார்த்தா நீ பெத்து வச்சிருக்கிற ஒரு பொண்ணு, அவளையும் தெருவுல தான் அலைய விடணும். நாளைக்கே அவ வளர்ந்து கல்யாண காட்சின்னு வந்தா என்ன பண்ணுவ? என்ன சேர்த்து வச்சிருக்க? 3 வேளை சோறு மட்டுமே கனவா லட்சியமா இருந்த நமக்கு இந்த வசதியான வாழ்க்கை வந்திருக்குமா?
அதுக்காக நம்ம அடுத்தவங்க சொத்துல பட்டு மெத்தையில படுக்கணுமா, இல்ல பன்னீர்ல தான் குளிக்கணுமா?
அங்கதான் நீ தப்பு பண்ற. இது அடுத்தவங்க சொத்து இல்லைன்னு நியாயமா உரிமையா உனக்கு சேர வேண்டிய சொத்து. இதே காஞ்சனா கையில கிடைச்சிருந்தா அவ அண்ணன் தம்பிக்கெல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டு உன்னை 5க்கும் 10க்கும் அலைய விட்டுருப்பா. கொஞ்சம் நினைச்சு பாருண்ணே.
நீ இவ்வளவு நாளா சொன்னது எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிட்டதுக்கு ஒரே காரணம் என் பொண்ணு தான். அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைகிற வரைக்கும் நான் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன்.
எதிரின்னு வந்த பிறகு யாரையுமே விட்டு வைக்க கூடாது. அன்னிக்கே அந்த காஞ்சனாவை காலி பண்ணிடலாம் நான் சொன்னேன், நீ தான் வேண்டான்னுட்ட. இன்னைக்கு அவ என்னையே மிரட்டுறா.
மிரட்டினா அவ்வளவுதானே, அவ ஒன்றும் பண்ண மாட்டாமா. ஒரு நிமிஷம் யோசிச்சுப்பார். நம்ம அனுபவிக்கிற இந்த சொத்து சுகம் எல்லாத்துக்கும் காரணம் காஞ்சனா தான். அவகிட்ட ஒரே ஒரு பேர் ஸ்வாதின்னு சொன்னா போதும், எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு போயிடுவா. போமா, போய் நிம்மதியா தூங்கு போ.
டாக்டர், அவர் எப்ப கண்ணு திறப்பாரு? எப்ப மயக்கம் தெளியும்?
அந்த விஷயத்துல முதல்ல கடவுள் தான் கண்ணை திறக்கணும்.
டாக்டர்,
அவர் உயிர் பிழைக்கிறதுக்கு 25% தான் சான்சஸ் இருக்கு. 75% நோ சான்ஸ்.
ஐயோ டாக்டர், அப்படி சொல்லாதீங்க. எனக்கு அவரை விட்டா இந்த உலகத்துல வேற யாரும் கிடையாது. என்ன அனாதை ஆக்கிடாதீங்க. போலீஸ் சொல்றதை நம்பி அவரை குற்றவாளி நினைச்சிடாதீங்க. என் தாலியை காப்பாத்துங்க டாக்டர், என் தாலியை காப்பாத்துங்க.
ப்ளீஸ் அழாதீங்க. அவர் குற்றவாளியா இல்லையாங்கிறது இங்க முக்கியம் இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இங்க பேஷண்ட் தான். 24 ஹவர்ஸ்ல அவருக்கு ஒரு மேஜர் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் தான் எங்களால் எதுவுமே சொல்ல முடியும். இதை பாருங்கம்மா, அழாதீங்கம்மா. நாங்கெல்லாம் டாக்டர்ஸ்மா. குற்றம் செஞ்சவங்களுக்கு ஒரு வைத்தியம், குற்றம் செய்யாதவங்களுக்கு ஒரு வைத்தியம், அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம். We will try our level best. அதுக்கப்புறம் எல்லாமே கடவுள் விட்ட வழிதான்.
நர்ஸ்,
சார்.
ஆன்டிபயாட்டிக் கொடுத்துருங்க.
Okay sir.
Okay.
Doctor, how's he?
Nothing to worry madam. இன்னொரு 2-3 ஹவர்ஸில் அவருக்கு மயக்கம் தெளிஞ்சிரும். ஆனால் காயாடுறதுக்கு மட்டும் ஒரு 1 வீக் ஆகும். அதிர்ஷ்டவசமாக நெஞ்சுக்கு வச்ச குறி தோள்பட்டை மேலே பட்டிருக்கு. நல்ல வேளை இன்னும் 2 இன்ச்சு கீழே இறங்கி பட்டிருந்தா ஹார்ட் பாதிச்சிருக்கும்.
தோள்பட்டையில் தொலைச்ச புல்லட்டு சதையை பிச்சுக்கிட்டு வெளியில் வந்துருச்சு. அந்த காய் ஆடுறதுக்கு தான் 1 வீக் ஆகும்னு சொன்னேன்.
Okay.
Excuse me.
Yeah. Rascal. 7-8 வருஷத்துக்கு முன்னாடி என் புல்லட்டுக்கு பலியாக வேண்டியவன் அன்னைக்கு என் கையிலேருந்து தப்பிச்சிட்டான். இப்போ டிபார்ட்மெண்ட் கையால் பலியாக போகிறான்.
ஆமாம் மேடம், அந்த அப்புவால தான் சாருக்கு இப்படி நடந்துச்சு.
I know that. Sub inspector அன்னைக்கு எல்லா விஷயத்தையும் சொன்னார். இது பாருங்க, நீங்கள் இவர் கூடவே இருந்து பார்த்துக்கணும். Okay?
Okay madam.
It's okay, அவங்களுக்கு தான் சரியாயிடுச்சே, கவலைப்படாதீங்க, நாங்கெல்லாம் இருக்கோம். Oh, I'm sorry.
நில்லு. உனக்கு கல்யாணமாகி குடும்பம் புருஷன் இருந்திருந்தா மத்தவங்க கஷ்டமும் கண்ணீரும் புரிஞ்சிருக்கும். நீ தான் தோன்றி தானே?
Shut up. இது ஹாஸ்பிட்டல், காட்டு மிராண்டித்தனமா கத்தாத.
அப்படிதான் நீ கத்துவே. ஏண்டி, நீ தைரியமான போலீஸ்காரியா இருந்திருந்தா என் புருஷனை நேருக்கு நேரா நின்னு சுட்டிருக்கணும்.
ஏ,
அதை விட்டுட்டு கோழ மாதிரி ஆள் வச்சு சுட்டிருக்கியே, வெக்கமா இல்ல?
அறிவு கிட்டத்தனமா பேசாத. எல்லாத்துக்கும் உன் புருஷன் தான் காரணம்.
ஆமாண்டி, செய்யறது எல்லாத்தையும் நீ செஞ்சுட்டு என் புருஷனை காரணம் காட்டுறியா? கொஞ்சம் கூட ஈவருக்கு இல்லாம காக்கா குருவியை சுடுற மாதிரி சுட்டிருக்கீங்களே. சட்டம் கையில இருக்குன்ற திமிர்ல எப்படி வேணாலும் ஆடலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? உன் விஷயத்துல அவர் நடந்துகிட்டது தப்புதான். அந்த ஆத்திரத்துல அவரை பழி வாங்குறதுக்கு குறுக்கு வழியை தேடுறியே. கொஞ்சம் கொஞ்சமா கொல்றதை விட பேசாம எங்க ரெண்டு பேரையுமே சுட்டு கொன்னுடு.
ஏய், சும்மா கத்தி கலாட்டா பண்ணிட்டு இருக்காத. உன் புருஷன் மாதிரி ஆளுங்க இந்த பூமிக்கு பாரம் மட்டும் இல்ல, இந்த பூமியில உயிரோட இருக்கிறதே தப்புதான். ஜீப்ல இருந்து உன் புருஷன் தப்பிக்க ட்ரை பண்ணிருக்கான், தடுக்க போன இன்ஸ்பெக்டரை ஷூட் பண்ணிருக்கான். ஒரு இன்ஸ்பெக்டர் உன் புருஷன் ஷூட் பண்ணுவான், நாங்கெல்லாம் அப்படியே கை கட்டி நின்று பாத்துட்டு இருக்கணும்னு எதிர்பார்க்கறியா? அவரு கூட தான் குண்டடி பட்டிருக்கு. இன்னும் 2 இன்ச்சு தள்ளி பட்டிருந்ததுன்னா அவர் உயிருக்கே ஆபத்து, தெரிஞ்சுக்கோ.
என்னமோ உத்தமர் மாதிரி புருஷனை நினைச்சு ஒப்பாரி வைக்கிறான்.
ஆமா, ஒப்பாரிதான் வைக்கிறேன். அங்க உயிருக்கு போராடுறது எனக்கு தாலி கட்டின புருஷன். புருஷன் குடும்பம் இருந்திருந்தா உனக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
ஆனா உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தேவைதானா? ஒரு கொலைகாரனோட சேர்ந்து வாழறதோட நீ பேசாம செத்துடலாம்.
யாரடி கொலைக்காரன்? ஏன் புருஷனா கொலைக்காரன்? நீ தாண்டி கொலை வெறி புடிச்சு அலையிற. இத பாரு, என் புருஷனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு, அது காரணமான உன்னையும் உனக்கு துணையா இருந்த அத்தனை பேரையும் எரிச்சு சாம்பலாக்கிடுவேன்.
ஏய், Damn it. என்ன இங்க வேடிக்கை? ஆ, போங்க எல்லாம் அவுட், உள்ள போ.
என்ன பாலூர் போலியா?
அடுத்த வாரம் தான் போகலான்ட்டு இருக்க தேஜா.
சீக்கிரம் போயா. ஆ சார் வணக்கம் சார்.
ஆஹா, இதில் போல அந்த வண்டி எடுத்துட்டு வா, அதில் தான் போக போகிறேன். என்னப்பா பார்த்துக்கிட்டே நிற்கிற? ஒரு முக்கியமான வேலையாக போக போகிறேன். இந்த வண்டி எடுத்துகிட்டு போனால் சில பிரச்சனைலாம் இருக்குது, அதனால அந்த வண்டி எடுத்துகிட்டு வா, இதை ஓரமாக விடு.
சார் உங்களுக்கு விஷயமே தெரியாதா? மேடம் வாங்கின காரை மறுபடியும் விற்றுட்டாங்க.
என்னது வித்துட்டாளா? ஏன்பா போன வாரம் தானே வாங்கினா, அதுக்குள்ளே ஏன் வித்தா?
எனக்கு என்ன சார் தெரியும், விற்கணும்னு சொன்னாங்க. அதுவும் வாங்கின விலையோட ஒரு 50,000 ரூபாய் கம்மியாக தான் விற்றுருக்காங்க. பார்ட்டிக்கு வந்ததும் பணம் கைமாறினது தான் எனக்கு தெரியும் சார்.
ம். கவிதா, கவிதா, கவிதா.
அடடடடா, என்னை ஏன்னா இப்படி ஏலம் போடுற? என் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்தேன், அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்?
ஓஹோ, அப்படி என்ன முக்கியமான விஷயம் உன் புருஷன்கிட்ட பேசிட்டு இருந்த?
சாரி, அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. உன் புது பொண்டாட்டிக்கிட்ட பேசுற விஷயம்லாம் நீ என்கிட்ட சொல்றியா?
தப்புதாம்மா, நான் உன்னை அந்த கேள்வி கேட்டது தப்பு தான். நீ உன் புருஷன்கிட்ட என்ன வேணாலும் பேசு, ஆனால் இப்போ நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. ஏம்மா, இந்த வீட்டில் மாதத்துக்கு 30,000லேருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் செலவாகுது. அந்த கார் கம்பெனிக்காரன் என்னடான்னா கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கான், அதுக்கு வேற செலவாகுது. இதெல்லாம் இல்லாமல் ஊரை சுற்றி கடன் இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் நீ என்கிட்ட சொல்லாமல் 10 லட்ச ரூபா கொடுத்து ஒரு புது காரை வாங்கின. இப்போ என்னடான்னா அதே காரை 50,000 ரூபா நஷ்டத்துக்கு வித்துட்டு வந்திருக்க. இது ஏன் என்கிட்ட சொல்ல?
நான் எதுக்கு உன்கிட்ட சொல்லணும்? நான் தனிப்பட்ட முறையில சம்பாதிச்ச காசுல வாங்கினேன், அதனால வித்தேன்.
என்ன கவிதா பேசுற? அவர் உன் அண்ணன், அந்த மரியாதை கொஞ்சம் கூட வேண்டாம்.
அவர் மட்டும் எல்லா விஷயத்தையும் என்னை மதிச்சு என்கிட்ட சொன்னாரா? உன்னை கட்டிட்டு வந்த புதுசுல ஒரு சின்ன சாப்பாடு விஷயத்த கூட உன்கிட்ட சொல்லணும்னு சொன்னவராச்சே.
சரிம்மா, அதெல்லாம் இருக்கட்டும். தனிப்பட்ட முறையில சம்பாதிச்சேன்னு சொல்றியே, எப்படி சம்பாதிச்ச?
அவசியம் உங்ககிட்ட சொல்லணுமா?
சரி கவிதா, நான் ஒன்று கேட்குறேன். 10 லட்ச ரூபா கொடுத்து ஒரு காரை வாங்கியிருக்க, அவ்வளோ பணம் உனக்கு ஏது?
அத உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. என் புருஷன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்.
ஆ ஆமாம்மா, சொல்லியாச்சு.
கவிதா, நீ இப்படி பேசுறது ரொம்ப தப்புமா.
அத்த, இத சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. எப்படி உங்க மருமக உங்க மக கிட்ட மட்டும் சில விஷயத்த சொல்றாரோ அதே மாதிரி தான் நானும். நான் ஒரு புது கார் வாங்கணும்னு நினைச்சேன். என் புருஷன்கிட்ட சொன்னேன், வாங்குன்னு சொன்னாரு.
ஆ ஆமாம்மா, நான் தான் வாங்கிக்க சொன்னேன்.
அப்புறம் அதே காரை விற்கணும்னு சொன்னேன், வித்துருன்னாரு.
ஆமாம்மா, நான் தான் விற்க சொன்னேன்.
நீங்க எல்லாரும் தானே சொன்னீங்க ஒரு பொண்ணுக்கு புருஷன் தான் முக்கியம்னு. நான் எல்லா விஷயத்தையும் என் புருஷன்கிட்ட சொல்லிட்டேன்.
ஆமாமாம்மா, சொல்லிட்டா.
கண்ட உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே பாருண்ணா, இப்படி எல்லார் முன்னாடி நிக்க வச்சு கேள்வி கேட்காத. அப்படியே நீ கேட்டாலும் நான் பதில் சொல்ல மாட்டேன். கூட பிறந்த பாவத்துக்கு வேணா உங்ககிட்ட அப்புறமா சொல்றேன், தனியா வந்து கேளு. வாங்க போலாம்.
ம் போலாமே.
போங்க.
அப்பா, என்ன எப்போ வந்தீங்க? ரொம்ப நேரம் ஆச்சா?
ஆமாம்மா, ரொம்ப நேரம் ஆச்சம்மா.
ம், சாப்பிட்டீங்களா?
இப்போதான் நீ வந்திருக்கிற, இனிமே சாப்பிட வேண்டியதுதான்.
என்னப்பா இவ்வளோ நேரமா சாப்பிடாம இருப்பீங்க? நான் என்னைக்கு கரெக்ட் டைமுக்கு வந்திருக்கேன்? 2 மினிட்ஸ் யூனிஃபார்ம் மாற்றிட்டு வந்துடுறேன்.
அம்மா மரியா.
என்னப்பா?
அம்மா, இன்னைக்கு பேப்பரில் நியூஸ் பார்த்தேன்.
ஓ, நியூஸ் பார்த்த கையோட தான் ட்ரெயின் ஏறி வந்துட்டீங்களா?
அம்மா மரியா, நேரடியாகவே கேட்குறம்மா, திருந்தி வாழணும்னு நினைக்கிற ஒரு மனுஷனை ஏன் பழி வாங்கணும்னு துடிக்கிற? உனக்கு மன்னிக்கிற மனசு இல்லைன்னா பரவாயில்ல, அவனை நிம்மதியா வாழவாவது விட.
அப்பா, நீங்கள் பேப்பரில் இருக்கிற நியூஸை முழுசாக படிச்சுட்டு தானே வந்தீங்க?
ஆமாம்மா.
அப்பா, தீர்ப்பு அவனுக்கு எதிராக சொல்லப்பட்டதும் அவன் தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்கான். தடுக்க போன கலியமூர்த்தியை ஷூட் பண்ணியிருக்கான். பதிலுக்கு கலியமூர்த்தி ஃபயர் பண்ணதும் குண்டடிப்பட்டு கீழே விழுந்துட்டான். இதுதான் நடந்த உண்மை.
அப்போ நடந்ததுக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
ம் அப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் அந்த ஆளை பழிவாங்க துடிக்கிறது என்னவோ வாஸ்தவம் தான். ஆனா இந்த மாதிரி காரியம்லாம் நான் செய்ய மாட்டேன்.
அம்மாடி, உன் புத்திசாலித்தனம் எனக்கு தெரியும். ஆனா நீ அன்பை பயன்படுத்தாம ஏன் ஆத்திரத்தை பயன்படுத்துற?
என்னப்பா நீங்க, நான் இவ்வளவு சொல்றேன், நீங்க இன்னும் என்ன புரிஞ்சுக்கலன்னா எப்படி?
அந்த அப்புவோட பொண்டாட்டிக்கு தான் படிப்பறிவு இல்லை, ஓகே. ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்து என்னை கத்திட்டு போயிட்டா.
உனக்கும் பருவத்துக்கு இடையில பாசம் ஏற்படலைனாலும் பரவாயில்ல, பகை வளர்ந்துட்டே போகுதேம்மா.
பாசம் ரொம்ப தேவைதான்,
இவ்வளவு பேசுறியே, உன் மேல டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு என்கொயரிஸ் இருக்குன்னு எனக்கு தெரியுமா? எதனால? உன் ஆத்திரத்தால. இல்லையா உன் அறிவுக்கும் திறமைக்கும் நீ எப்போ கமிஷனரா இருக்கணும். ஏன் என்ன அசிஸ்டன்ட் கமிஷனரா வச்சுக்காங்க? இப்ப புரியுதா?
உண்மைதான். நான் இல்லைங்களே அப்பா. எனக்கு கமிஷனர் ப்ரமோஷன் கிடைக்கணுங்கிறதுக்காக நான் எல்லாத்துக்கும் பொறுமையா இந்த பொம்மை போலீஸ் மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாது. என் மேல என்கொயரி இருக்குன்னா அது எதனால, நான் என்ன செஞ்சேன், எதுக்காக செஞ்சேன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. இப்ப நான் சொல்றது அண்ணா நகர் செக்டர்ல நான் இன்ஸ்பெக்டரா இருந்தப்போ அங்க இந்த ரோட்ல போற பொண்ணுங்க கழுத்துல இருக்கிற நகையெல்லாம் கட் பண்ணி எடுப்பானுங்க. இதையே தொழிலா பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு 2 பேர். 4-5 தடவை வார்ன் பண்ணி பார்த்தேன், கேட்கல. தூக்கி உள்ளேயும் போட்டு பார்த்தாச்சு, அப்பவும் திருந்தல. கடைசியா ஒரு தடவை ரோட்ல போயிட்டு இருக்காங்க கல்யாணமான புதுமண தம்பதி. அந்த பொண்ணு கழுத்துல தாலி அப்புறம் ஒரு செயின் இருந்திருக்கு. அதை அறுக்க ட்ரை பண்ணிருக்கானுங்க. அந்த பொண்ணு தான் தாலியை காப்பாத்திக்கிறதுக்காக எவ்வளவு போராடி இருக்கா, அப்பவும் விடலையே. அவளை இழுத்துட்டு போனதுல அந்த பொண்ணு பிளாட்ஃபார்ம்ல மோதி ஆன் the spot செத்து போச்சு. அதுக்கப்புறமும் விட்டானுங்களா ராஸ்கல்ஸ். கொஞ்சம் கூட ஈ விறக்கமே இல்லாம செத்து போன பொண்ணுப்பா. அந்த பொண்ணு கழுத்துல இருக்கிற செயினை கத்தியை வச்சு அறுத்துட்டு போயிருக்கானுங்க.
அப்போ அவ கூட வந்து அவ புருஷன்
புருஷனா அவன் பொட்ட கழுத, உயிருக்கு பயந்து ஓடிட்டான். அதுக்கப்புறம் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்து நான் போய் பார்த்தப்போ பாவம் அந்த பொண்ணு கையில இந்த மஞ்ச கயிறோட துண்டு இருந்ததுப்பா. அப்ப பாத்துக்கோங்க அவ தாலிக்காக எவ்வளவு போராடி இருப்பான்னு. அந்த 2 ராஸ்கல்ஸ் எப்படா என் கையில மாட்டுவானுங்கன்னு வெறியோட காத்திட்டு இருந்தேன். நினைச்ச மாதிரி கரெக்டா மாட்டினானுங்களே. அவ்வளவுதான், ஸ்ட்ரைட்டா என்கவுண்டர் பிளான் பண்ணி நடு ரோட்ல வச்சு நாயை சுடுற மாதிரி சுட்டு தள்ளிட்டேன்.
தப்புமா, நீ செஞ்சது தப்பு. சட்டப்படி என்ன செஞ்சிருக்கணுமோ அதைத்தான் நீ செஞ்சிருக்கணும். ஒரு உயிரை வாங்குறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
இந்த மாதிரி மிருகங்களை எல்லாம் உயிரோட விட்டு வைக்க கூடாது. வயல்ல இறங்கி நாசம் பண்ற காட்டெருமைகளை பாட்டு பாடி விரட்டக்கூடாது, பலி கொடுத்துடணும்.
சரியம்மா, அவன் பாதிச்சது இருக்கட்டும், ஆனா டிபார்ட்மெண்ட்ல உன் ஃபியூச்சரே பாதிச்சிருச்சே.
ஆமா, ஃபியூச்சர் பொல்லாத ஃபியூச்சர். அப்ப எப்போ வரப்போற ஃபியூச்சருக்காக நான் இப்போ உட்காந்து கவலைப்பட்டு இருக்க முடியாது. நான் அவங்க 2 பேரையும் சுட்டு கொன்னதுக்காக என் பேர்ல டிபார்ட்மெண்ட்ல என்கொயரி வச்சாங்க. ஆனா அதே நேரம் அந்த ஏரியால இருந்த லேடிஸ் எல்லாம் என்கிட்ட வந்து, மேடம் இனிமே உங்களால நாங்க நிம்மதியா இருப்போம்னு என்னை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு போனாங்க தெரியுமா? சொல்லுங்க, இதுக்கெல்லாம் ஈடாகுமா அது? எத்தனை என்கொயரிஸ் வந்தா என்னப்பா? என்னால பொதுமக்கள் நிம்மதியா இருக்காங்களா? எனக்கு அது போதும்.
நீ கடமை தவறாத போலீஸ் அதிகாரியா இருக்கிறதுல எனக்கு பெருமையா இருக்குமா. உன் வேகம் தப்புன்னு நான் சொல்லலை. உன் வேகத்துக்கு தடையை நீயே போட்டுக்கிறதா விவேகம்னு சொல்ல வர்றேன். நம்மளோட சொந்த வெறுப்பு விருப்புகளை காட்டுறதுக்கு நம்ம வைக்கிற பொறுப்பான பதவியை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றேன். அந்த மாதிரி ஆபீசர்கள் நம்பி நம்ம எந்த செயலும் ஈடுபடக்கூடாதும்மா.
இப்போ நீங்க யாரு சொல்றீங்க?
அம்மா, இன்ஸ்பெக்டர் கலியமூர்த்தி.